Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. சூப்பரான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்ததும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் காம்பு கிள்ளிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயத்தை முனைப்பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் உள்ளே நல்லா வெந்து வரணும். பாருங்க, நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் நீளமாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்பவும் பொடியாக கட் பண்ண தேவையில்லை, இது போல் கட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் நடுவில் இது போல் கீறிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். தக்காளி ஃபுல்லாக நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் இது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காரத்தூள், தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக சேர்க்குறீங்கன்னா தாளிக்கும் போதே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கடைசியாக இன்னொரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசியும், அதாவது சாப்பாட்டு அரிசியும், அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். அரிசி ஒரு கப்பும் பருப்பு அரை கப்பும் இருக்குது. இதுக்கு டபுளாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப்புக்கு மூணு கப் தண்ணி. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, நான் அரிசியும் பருப்பையும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியும் பருப்பையும் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் டு லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து போல் வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டுக்கலாம். ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு சுண்டி வந்ததோ மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக விசில் விட்டுறாதீங்க, ஒன்று விட்டாலே கரெக்டாக இருக்கும். ப்ரெஷர் ஃபுல்லாக போய் வந்ததும் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாதம் நல்லா வெந்து உதிரியாக வந்திருக்கு. நீங்கள் சாதம் சூடாக இருக்கும் போதே தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான அரிசி பருப்பு சாதம் ரெடி. ரொம்பவும் டைம் எடுக்காது, ஒரு அரை மணி நேரத்திலேயே சூப்பரான சாதம் ரெடி. இந்த சாதத்துக்கு சைடிஷாக ரெண்டு அப்பளமும் ஊறுகாவும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.